Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் தாங்க பார்க்க போகிறோம். பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தில் வரக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை. அது மட்டும் இல்லாமல் 6 மாதமாக நமக்கு மாதவிடாய் வராமல் இருந்தால் கூட டக்குன்னு ஒரு மணி நேரத்தில் நமக்கு மாதவிடாய் வரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். மாதவிடாய் வராமல் இருக்கிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கலாம். நம்முடைய மன அழுத்தம் கூட காரணமாக இருக்கலாம். அல்லது நமக்கு இருக்கக்கூடிய உடல் எடை, ரொம்ப உடல் எடை அதிகமாக இருந்தாலோ அல்லது உடல் எடை ரொம்ப கம்மியாக இருந்தால் கூட நமக்கு மாதவிடாய் சரியாக வராது. இன்னும் நிறைய பெண்களுக்கு பார்த்திங்கன்னா மாதவிடாய் வர்றதுக்கு 3 நாட்களுக்கு முன்னாடியே வலி எடுக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் தான் மாதவிடாயாக வரும். அந்த டைமில் அவங்க வலியால் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஒழுங்காக அவங்களால ஸ்கூலுக்கோ அல்லது வேலைக்கோ கூட போக முடியாது. மற்றவங்க மாதிரி நம்மளால் நார்மலாக கூட அந்த டைமில் இருக்க முடியாது. அதிகமான டென்ஷனும் மன அழுத்தத்தோடையும் நாம் இருப்போம். ஆனால் இனி நமக்கு அந்த பிரச்சனையே இருக்காது. ரொம்ப ஈஸியாக நாம் அதை போக வைக்க முடியுங்க. இதுக்காக நம்ம ஒரு சின்ன பீஸ் இஞ்சி இந்த மாதிரி தோல் சீவி எடுத்துக்கலாம். மாதவிடாயை சீக்கிரம் வர வைக்கிறதுக்கு இந்த இஞ்சி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயத்தில் நமக்கு மாதவிடாய் காலத்தில் வயிற்று வலி அதிகமாக இருந்தாலும் வயிற்று வலியை குறைக்க வைக்கிறதுலையும் இந்த இஞ்சி ஒரு நம்பர் 1 அப்படின்னு கூட சொல்லலாங்க. சின்ன பீஸ் இஞ்சி நல்லா கழுவிட்டு ஒரு பவுலில் இந்த மாதிரி போட்டுக்கலாங்க. ஒரு கல்லோ அல்லது இந்த மாதிரி தட்டுறதுக்காக வச்சுருக்கக்கூடிய கல் வச்சு இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கலாங்க. நம்ம கட் பண்ணி போடுறத விட இந்த மாதிரி தட்டி போட்டோன்னா இஞ்சி இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாமே நமக்கு அப்படியே கிடைக்கும். இப்போ இஞ்சியை நம்ம ஓரமாக எடுத்து வச்சுட்டு ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் அரை ஸ்பூனுக்கு சோம்பு எடுத்துக்கலாங்க. அதிக நாட்களாக மாதவிடாய் வராமல் இருந்தாலோ அல்லது மாதவிடாய் காலத்தில் நமக்கு அதிகமான வலி இருந்தாவோ இது ரெண்டுத்தையுமே போக வைக்கிறதுக்கு இந்த சோம்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அடுத்ததாக அரை ஸ்பூனுக்கு தனியா அப்படிங்கிற கொத்தமல்லி விதைகள் அரை ஸ்பூனுக்கு சேர்த்தாச்சுக்க. இப்போ இந்த ரெண்டு பொருட்களையும் இந்த மாதிரி சேர்த்து வச்சுட்டோம். இப்போ நம்ம ஒரு இடிகல்லோ ஒரு அம்மியோ எடுத்துக்கலாம். இந்த இடிகல்ல இந்த ரெண்டு பொருட்களையும் போட்டு இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கலாங்க. நம்முடைய கர்ப்பப்பை ரொம்ப வீக்காக, அதாவது ரொம்ப பலவீனமாக இருந்தால் கூட நமக்கு மாதவிடாய் சரியாக வராது. அதே மாதிரி வந்தாலும் பயங்கரமான வலி இருக்கும். ஆனால் இது நம்ம பண்ணும்போது நம்முடைய கர்ப்பப்பை நல்லா பலமடையுங்க. இப்போ நம்ம தட்டி வச்சுருக்கக்கூடிய இந்த பொருட்களை இந்த பவுலில் இந்த மாதிரி போட்டுக்கலாம். கை வச்சு ஒரு தடவை இந்த மாதிரி நல்லா நசுக்கி போட்டுக்கலாங்க. அப்போ தான் இன்னும் நல்லா உடஞ்சிரும் நமக்கு. அதே மாதிரி ரொம்ப பவுடர் ஆகிற மாதிரிலாம் நம்ம தட்ட வேண்டாங்க. இப்போது நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இந்த பாத்திரத்தில் கரெக்டாக 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நார்மலாக குடிக்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய தண்ணி 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ நம்ம அதுக்கப்புறமா சேர்க்கக்கூடிய பொருள் என்னென்னா, நம்ம ஏற்கனவே தட்டி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதுதான். அதை இந்த மாதிரி அந்த தண்ணியில் இந்த மாதிரி போட்டுக்கலாங்க. மாதவிடாய் காலத்தில் முக்கியமாக நம்முடைய உடம்புல புரோஸ்டோகிளாண்டின் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் சுரந்துக்கிட்டே இருக்கும். இந்த ஹார்மோன் பார்த்திங்கன்னா நம்முடைய வலி சார்ந்த பிரச்சனைக்கு ஒரு காரணமாக இருக்கும். நம்முடைய கர்ப்பப்பை சுருங்கி விரியும் போது இந்த ஹார்மோன் என்ன பண்ணுது அப்படின்னா நமக்கு அதிகப்படியான வலியை கொடுக்குறது. இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது என்னாகும் அப்படின்னா அந்த ஹார்மோன்ஸோட அளவை நம்ம கம்மி பண்ண முடியும். இதனால் நமக்கு வலியும் குறைவாகுங்க.
இப்போ நம்ம ஏற்கனவே தட்டி வச்சுருக்கக்கூடிய இந்த இஞ்சியை இந்த தண்ணியில் போட்டுக்கலாம். இந்த தண்ணி இப்போ நல்லா கொதிக்க வைக்கணும். நிறைய பேருக்கு உடல் எடை அதிகமாக இருந்தாவோ அல்லது தைராய்டு பிரச்சனை இருந்தால் கூட மாதவிடாய் சரியாக வராமல் இருக்கும். அந்த மாதிரி உடல் எடை அதிகமாக இருக்கிறவங்களுக்கும் இதை யூஸ் பண்ணும்போது சரியான முறையில் நமக்கு செரிமானமாகி நம்முடைய உடல் எடை கம்மி பண்ணுறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ இந்த தண்ணியை நல்லா நம்ம கொதிக்க வைக்கணும். கரெக்டாக நம்ம 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கிறோம் அப்படின்னா அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி வற்றி போய் கரெக்டாக 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி வர மாதிரி நல்லா கொதிக்க வைக்கணுங்க. இந்த தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம முக்கியமாக கடைசியாக ஒரு பொருள் சேர்க்க வேண்டியிருக்கும். அதுக்காக தான் தண்ணி வந்து இந்த மாதிரி நல்லா கொதிக்குதா அப்படின்னு நம்ம பார்த்துட்டே இருக்கிறோம். தண்ணி நல்லா கொதிச்சு ஓரளவுக்கு நமக்கு தண்ணி வற்றி போயிருக்குது. இப்போ நம்ம சேர்க்க வேண்டிய பொருள் என்னென்னா பெருங்காயம்தான். நல்லா கெட்டி பெருங்காயம் இருந்துச்சுன்னா கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்து நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கணும். கீழே வச்சு கல் வச்சு தட்டினோன்னா அது நல்லா உடஞ்சி கிடைக்கும். அல்லது இந்த மாதிரி பெருங்காயம் கூட கிடைக்கும். இந்த பெருங்காயமும் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ரொம்ப பவுடராகி கிடைக்கக்கூடிய பெருங்காயம் நம்ம யூஸ் பண்ண வேண்டாங்க. இந்த பெருங்காயத்தை இந்த மாதிரி தட்டி இந்த தண்ணியில் போட்டுக்கலாம். சுடு தண்ணியில் போடும்போது தானாகவே கரைய ஆரம்பிக்கும். இப்போ தண்ணியும் நல்லா சூடாக இருக்குது. இது போட்டதுக்கு அப்புறமா நம்ம ஒரு நிமிஷம் வச்சுருந்தாவே போதும். ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. கடைசி நேரத்தில் இது போட்டாவே போதுங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. நிறைய குழந்தைங்க ஸ்கூல் போகிற குழந்தைங்க கூட மாதவிடாய் சரியாக வராமல் அல்லது வயிற்று வலியால் கூட ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கு நாம் இதை அடிக்கடி கொடுத்துட்டு வந்தாவே மாதவிடாய் வலி இல்லாமல் போயிடும். அதே மாதிரி மாதவிடாய் ரொம்ப நாளாக வராமல் இருக்குது அப்படின்னா கூட இந்த தண்ணியை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நாம் இதை வடிகட்டி எப்படி குடிக்கிறது அப்படின்னு பார்க்கலாங்க. இந்த தண்ணியை நம்ம காலையில் எழுந்த உடனேயே வெறும் வயிற்றில் குடிக்கலாம். சப்போஸ் காலையில் எழுந்து குடிக்கிறதுக்கு மறந்துட்டோம் அப்படின்னா மத்தியானம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம குடிக்கணும். ரொம்ப நாளாக பீரியட் வராமல் இருந்தால் கூட இதை குடிக்கும்போது பீரியட் வரும். அதே மாதிரி நமக்கு அதிகமான ப்ளீடிங் இருக்குது அப்படின்னா இந்த தண்ணியை நம்ம எடுக்கக்கூடாது. அந்த மாதிரி எடுத்தோம்னா இன்னும் அதிகமாக நமக்கு ப்ளீடிங் ஆகிடும். அதே மாதிரி நம்ம குழந்தைக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம், ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணுறோம் அப்படின்னா கூட நாம் இதை எடுக்க வேண்டாங்க. இது குடிக்கும்போது கசப்பெல்லாம் இருக்காது. நார்மலாக நம்ம தண்ணி காய்ச்சி குடிக்கிற மாதிரி தான் இருக்கும். டேஸ்டெல்லாம் ரொம்ப பெரிய வித்தியாசம் இருக்காது. நார்மலாக நம்மளால் குடிக்க முடியுங்க. நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், பப்பாளி பழம் சாப்பிட்டா பீரியட் வருமா, எள்ளுருண்டை சாப்பிட்டா பீரியட் வருமா அப்படின்னு. நம்ம பப்பாளி பழம் சாப்பிட்டா கூட சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். ஆனால் அந்த பழம் சாப்பிட்டுக்கிட்டே நம்ம இந்த ஜூஸையும் குடித்தோம் அப்படின்னா டக்குன்னு நமக்கு பீரியட் வரும். இந்த ஜூஸ் குடிக்கும்போது நம்ம எள்ளுருண்டையும் சாப்பிட்லாம். இந்த எள்ளுருண்டையும் இந்த ஜூஸ் எல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது சீக்கிரமாகவே நமக்கு பீரியட் வரும். மாதவிடாய் காலத்தில் வரக்கூடிய வலியும் போயிடுங்க. இப்போ நாம் ஒரு அலோவேரா அப்படிங்கிற கற்றாழை எடுத்துருக்கிறோம். ஒரு சின்ன கற்றாழை பீஸ் இருந்தாவே போதுங்க. ஒரு சின்ன கற்றாழை இலை எடுத்து நல்லா கழுவி எடுத்துக்கணும். இந்த கற்றாழை இலையில் ஓரங்கள் இருக்கக்கூடிய முட்களை மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
கர்ப்பப்பையை வலிமையாக மாற்றுவதற்கும் மாதவிடாய் காலத்தில் வரக்கூடிய அந்த வலியை போக வைக்கிறதுக்கும், அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நாளாக நமக்கு மாதவிடாய் வராமல் இருந்தால் இந்த கற்றாழையை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக மாதவிடாய் டக்குன்னு வந்துடுங்க. இப்போ இந்த கற்றாழையை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு மேலே இருக்கக்கூடிய அந்த தோலை மட்டும் சீவி எடுத்தாச்சு. நல்லா கெட்டியாக இருக்கக்கூடிய அந்த பச்சை கலர் இருக்கக்கூடிய தோலை மட்டும் கத்தி வச்சு சீவி எடுத்துக்கணுங்க. இதுக்காக நம்ம ஒரு சின்ன இலை யூஸ் பண்ணாவே போதும். இப்போ மேலே இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டோம். ஒரு ஸ்பூன் வச்சு உள்ளே இருக்கக்கூடிய ஜெல் மட்டும் நம்ம தனியாக எடுத்துக்கணும். ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி சீவி எடுத்தோம்னா ஜெல் மட்டுமே நமக்கு தனியாக கிடைக்கும். அதே மாதிரி இந்த கற்றாழையை ரொம்ப ஸ்ட்ராங்காக போட்டு வலிச்சு வலிச்சு எடுக்கக்கூடாது. அந்த மாதிரி ரொம்ப கத்தி போட்டு இழைச்சோம் அப்படின்னா அது ரொம்ப கசப்பாயிடும். ரொம்ப மெலிசாக நம்ம போட்டு வலிச்சாவே அந்த ஜெல்லு மட்டும் நமக்கு தனியாக கிடைக்கும். இப்போ நம்ம மேலே கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கை வச்சு நல்லா 2-3 முறை கழுவி எடுத்துக்கணும். ஒரு முறை தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு அந்த தண்ணியை கீழே ஊற்றிட்டு மறுமுறை நம்ம தண்ணி ஊற்றி நல்லா கழுவணும். இதே மாதிரி 7 முறை நம்ம தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துக்கலாங்க. கற்றாழையில் மேலே எல்லோ கலரில் ஒரு பிசின் மாதிரி வரும். அதை போக வைக்கிறதுக்காகவும் அதிகமான கசப்பு இல்லாமல் இருக்கிறதுக்காகவும் தான் நாம் இந்த மாதிரி கழுவி எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். நம்ம கழுவி வச்சுருக்கக்கூடிய இந்த கற்றாழை ஜெல்லை இதில் போட்டுக்கலாங்க. இந்த அளவுக்கு நமக்கு இருந்தாவே போதும். கரெக்டாக ஒரு 2 ஸ்பூனுக்கு இருக்கும் இது. இப்போ ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா நசுக்கி கொடுத்துக்கலாம். நம்ம மிக்சியில் போட்டு அடித்தோன்னா இது ரொம்ப நொர நொறையாக வர ஆரம்பிக்கும். அதனால் நம்ம மிக்சியிலலாம் போட்டு இந்த மாதிரி அடிக்கக்கூடாது. ஸ்பூன்லேயே வச்சு இந்த மாதிரி கொஞ்சம் நசுக்கி எடுத்தாவே போதும். இப்போ இந்த அளவுக்கு நசுக்குனதுக்கு அப்புறமா முக்கியமாக நாம் இனிப்பு சேர்க்கணும். கருப்பட்டி இருந்தால் ஒரு 4 ஸ்பூனுக்கு கருப்பட்டியை நல்லா தட்டி சேர்த்துக்கலாம். கருப்பட்டி இல்லை அப்படின்னா வெல்லமோ அல்லது நாட்டு சர்க்கரையோ சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை தான் சேர்த்துருக்கிறேன். 4 ஸ்பூன்லேருந்து 3 ஸ்பூன் வரைக்கும் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் இனிப்பு அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல. வெல்லம், நாட்டு சர்க்கரை இது எதுவுமே இல்லை அப்படின்னா தேன் இருந்தால் அதில் கொஞ்சமாக தேன் ஊற்றி கூட மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இனிப்புக்காக தான் நாம் இதில் மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இப்போது கை வச்சு இந்த மாதிரி நல்லா நசுக்கி பசைஞ்சு எடுத்துக்கலாம். அந்த கற்றாழையை நம்ம கை வச்சு இந்த மாதிரி நல்லா நசுக்கும் போது அது கொல கொலன்னு வர ஆரம்பிக்கும். பாருங்கள், இந்த மாதிரி வரும். நமக்கு சாப்பிடும்போது இனிப்பாக தான் இருக்கும். இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். காலையில் எழுந்த உடனேயே வெறும் வயிற்றில் இதை சாப்பிட்ணுங்க. கரெக்டாக இது பிசைஞ்சிட்டு பார்க்கும்போது 2லேருந்து 3 ஸ்பூனுக்கு இருக்கும் நமக்கு. வயிற்று இருக்கக்கூடிய கட்டிகள், கருப்பை சம்மந்தமான பிரச்சனைகள், இல்லை வயிற்றில் ஏதாவது பிரச்சனை இருக்கிறதுனால தான் நமக்கு வந்து மாதவிடாய் சரியாக வரல, இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் கூட அதை சூப்பராக தீர்த்து வச்சு நமக்கு மாதவிடாய் பிரச்சனையே இல்லாமல் பண்ணிடும் இந்த கற்றாழை. முக்கியமான விஷயங்க, ஓவர் ப்ளீடிங் ஆகிறவங்களோ அல்லது குழந்தைக்காக ப்ரெக்னென்சிக்காக ட்ரை பண்ணுறவங்களோ கண்டிப்பாக இந்த மாதிரி சாப்பிடவே கூடாதுங்க. மற்றபடி நமக்கு மாதவிடாய் பிரச்சனையை சூப்பராக தீர்த்து வைக்கும் இந்த கற்றாழை. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.